நம்ம ஆட்டுப்பண்ணை நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இன்றைக்கி எங்கே இருக்கிறோன்னா நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் சனிக்கிழமை ஆட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இதில் வளர்ப்பு குட்டி, வெள்ளாடு, செம்மறி ஆடு எல்லாமே இருக்குது. வாங்க ஒவ்வொன்றா என்னென்ன விலை என்னங்கிறத வீடியோவில் பார்க்கலாம். நம்ம இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம மேச்சேரி ரக செம்மறி வளர்ப்பு குட்டிங்க. இதில் பார்த்திங்கன்னா எல்லாமே இருக்குங்க. பிறவு குட்டி, செம்மறி குட்டி, இல்லை சாரி பிறவு குட்டி, கெடா குட்டி, ரெண்டு குட்டியுமே இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா விலை எப்படி சொல்கிறாங்கன்னா ஒவ்வொரு சைஸு பொறுத்து சொல்கிறாங்க. சைஸுனால் பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் வாட்ட சாட்டமான குட்டி, நல்லா சுறுசுறுப்பான குட்டி ஒரு ரேட்டாகவும், கொஞ்சம் நார்மலாக கொஞ்சம் சின்ன குட்டியாக இருக்கிறது ஒரு ரேட்டாகவும் போகுதுங்க. இதில் பார்த்திங்கன்னா 5800 ரூபாயிலேருந்து 6200, 1300 வரைக்கும் போகுதுங்க. அதே மாதிரி 5400 ரூபாயிலையும் இருக்குங்க. அதான் நம்ம சைஸை பொறுத்து குட்டிங்க. இதில் இந்த குட்டியெலாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு குட்டி பார்த்திங்கன்னா 6000, இந்த முன்னாடி இருக்கிற குட்டி பார்த்திங்கன்னா 6300 ரூவா சொன்னார். மீதி எல்லாம் 6 ரூபா, 5800 இது மாதிரி சொன்னார். வியாபாரிங்க எப்பயுமே ரேட் அதிகமாக தான் சொல்லுவாங்க. நம்மளுக்கு எவ்வளோ ரேட்டு கட்டுப்படி ஆகுது அந்த ரேட்டு பார்த்தோம்னா நம்ம 5600, 5700 இது மாதிரி பார்த்து நம்மளுக்கு எவ்வளோ என்ன ரேட்டில் கட்டுப்படி ஆகுதோ அது மாதிரி பார்த்து நம்ம சந்தையில் வாங்கிக்கலாங்க. நம்ம சந்தை பார்த்திங்கன்னா வார வாரம் சனிக்கிழமை கரெக்டாக ஒரு 4 மணிலேருந்து ஸ்டார்ட் ஆயிருங்க. ஒரு 7, 8, ஒரு 9 மணி வரைக்கும் நல்லா போயிட்டுருக்குங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா 5600, 5500 இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருந்தார். நம்மளுக்கு கட்டுப்படியாகிற ரேட்டு ஒரு 5 பார்த்திங்கன்னா ஃபைனலாக பார்த்திங்கன்னா 5800, 5700க்கு பிடிச்சிட்டு போனாருங்க. ஒவ்வொருத்தர் பார்த்திங்கன்னா ஒரு 2 குட்டி 3 குட்டி வாங்கிட்டு போயிட்டு தான் இருக்கிறாங்க. நம்ம சந்தையில் எப்பயுமே கொஞ்சம் வியாபாரம் நல்லா தான் போயிட்டுருக்குது வளர்ப்பு குட்டி. இப்போ பார்த்திங்கன்னா மார்கழிங்கிறதுனால கொஞ்சம் பனிக்காலம், அதனால் கொஞ்சம் வளர்ப்பு குட்டியோட ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இருந்தாலும் நம்ம விற்பனை வந்து கொஞ்சம் கம்மிங்க. இப்போ வந்து பனிக்காலத்திலலாம் வாங்கக்கூடாது அதிகமாக, அதுவும் தெரிஞ்சவங்க யாரும் அதிகமாக வாங்க மாட்டாங்க. பனிக்காலம் முடிஞ்சு தை மாசி மாதம்லாம் வாங்கினோம்னா குட்டி நல்லா எந்திரிக்குங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா 7.5 சொல்லிகிட்டு இருந்தாருங்க. அந்த முன்னாடி இருக்கிறது ரெண்டும், பின்னாடி இருக்கிறது ரெண்டும் 6500 சொல்லிகிட்டு இருந்தார். அந்த வெள்ளாட்டு குட்டி பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் 8 ரூபா சொல்லிகிட்டு இருந்தார். அது மூணுமே கடா குட்டிங்க, வளர்த்ததுக்காகவும் வெட்டுக்காகுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் முன்னாடி இருக்கிறது எல்லாமே வந்து செனையாடுங்க. இதெல்லாம் வெட்டாடுங்க. ஒரு பார்த்திங்கன்னா 16 ரூபா சொல்லியிருக்காருங்க. ஒரு 15 நாள் 20 நாளில் குட்டி போடுகிற செனையாடு வெள்ளாடு பார்த்திங்கன்னா 15, 16 இது மாதிரி ஆட்டை பொறுத்து சொல்லியிருந்தார். இவர் வச்சுக்கிறதையும் பின்னாடி இருக்கிறது எல்லாமே இதுவும் செனையாடுங்க. இது முன்னாடி இருக்கிறதும் செனையாடு. 15, 16, 13 இது மாதிரி ரேட்டு அவர் சொல்லிகிட்டு இருந்தார் வியாபாரி. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எவ்வளோ ரேட்டு கட்டுப்படி ஆகுது என்னன்னு பார்த்துட்டு நம்ம கொங்கணாபுரம் சந்தையிலே நல்ல தரமான ஆடெல்லாம் நிறையா வருதுங்க. இப்போ நம்ம சுற்று வட்டாரத்தில் பார்த்திங்கன்னா இந்த சேலம் இதுலேயே பார்த்திங்கன்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தை சென்றான சந்தைங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த வளர்ப்பு குட்டி எல்லாமே முன்னாடி இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா 6.5 சொல்லியிருந்தார்.
இந்த ஆடு பார்த்தீங்கன்னா 13 ரூபா சொன்னார். செம்மறி ஆடு, அது சினையாடு தான். ஒரு 5 நாள் 20 நாளையில் குட்டி போடுற மாதிரி சொல்லியிருந்தார். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெட்டாடுங்க. இதில் இருக்கிறது எல்லாமே வெட்டாடு தான். செனையில் செனை இல்லை அப்படின்னாரு. 16 ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தார். ஒரு ஆடு ஜோடி இல்லை, ஒரு ஆடு 16 ரூபா சொல்கிறாரு. நம்ம கறிக்கு தேவை, கறி கடைக்காரரு, கசாப்பு போடுறவங்க, இது மாதிரி நம்ம விசேஷங்களுக்கு, கோயில் விசேஷம், இது கல்யாணம், இது மாதிரி விசேஷங்களுக்கு வெட்டுறவங்க வந்து வாங்கிக்கலாம். இந்த குட்டி பார்த்தீங்கன்னா இந்த இதில் இருக்கிற குட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா 6,300 சொல்லியிருந்தார். ஒரு குட்டி 6,300 சொல்கிறாரு அவர் வியாபாரி. நம்ம வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு என்ன ரேட்டோ அது மாதிரி பண்ணிக்கலாம். இந்த மயிலம்பாடி பார்த்தீங்கன்னா 16 ரூபா சொன்னார். இந்த முன்னாடி இருக்கிற பெரிய ஆடு. இந்த முன்னாடி இருக்கிற சின்ன ஆடு பார்த்தீங்கன்னா 13 ரூபா சொல்லியிருந்தார். இது வெட்டுக்கு தான் ஆகும் அப்படின்னாரு. கசாப்பு கடைக்காரருக்கு ஆகும் அப்படின்னு சொன்னார். இந்த கடாய் பார்த்தீங்கன்னா 15 ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தார். ஒரு கடாயி 15. இந்த ஆடு பார்த்தீங்கன்னா 12 சொல்லிக்கிட்டு இருந்தார். ஆடு செனையாக இருக்குதுங்கிற மாதிரி அவர் சொன்னாருங்க. எப்படின்னு தெரியல, பார்த்தா தெரியுங்க. ஆடு மட்டும் செனை இருக்குதுனாரு. இந்த கிடாய் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் 16, பெரிய கிடாய் 16, இந்த கீழே குமிஞ்சிருக்கிற.